வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கையில் உள்ள கருப்பு புள்ளிகள் என்ன செய்யும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். கருப்பு புள்ளிகள் பொதுவாக கையில் எங்கு காணப்பட்டாலும் அது நல்லதல்ல, அது ஒரு அபசகனம் என்றே தெரிவிக்கப்படுகிறது. வரப்போகிற துரதிருஷ்டத்தையும் கஷ்டத்தையும் மன சஞ்சலத்தையும் பிரச்சனைகளையும் தரக்கூடியதாகவே இருக்கிறது இந்த கருப்பு புள்ளிகள். கையில் கருப்பு புள்ளிகள் தென்பட்டால் அந்த நேரத்தில் நமக்கு ஏதோ துன்பம் வரப்போகிறது என்று அர்த்தம். எந்த கையில் கருப்பு புள்ளிகள் இருந்தாலும் அந்த வயதில் வரும் துக்கத்தையே அது குறிக்கிறது. அதாவது நமக்கு எப்பொழுது துக்கம் அதிகம் வரப்போகிறதோ, துன்பங்கள் அதிகம் வரப்போகிறதோ அந்த நேரத்தில் கையில் கருப்பு புள்ளிகள் தன்னால் வரக்கூடியதாக இருக்கிறது. வாழ்க்கை ரேகை விதி ரேகையில் கருப்பு புள்ளிகள் வந்தால் அந்த வயதில் அவர்களுக்கு நோயினால் மரணம் அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுவதாக தெரிவிக்கிறார்கள். விதி ரேகையில் கருப்பு புள்ளிகள் வந்தால் அந்த நோயினால் அவர்களுக்கு மரணமடைய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். வாழ்க்கை ரேகையிலும் விதி ரேகையிலும் கருப்பு புள்ளிகள் இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். கருப்பு புள்ளி ஒருவருடைய கௌரவத்திற்கும் அந்தஸ்துக்கும் அபாயத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறது. ஒருவருடைய கெட்ட பெயர் வரப்போகிறது என்றால் அவர்களின் கையில் கருப்பு புள்ளிகள் தன்னால் வந்து நிற்கும் என்று சித்தர்களும் முன்னோர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக குருமேட்டில் காணப்படும் பொழுது அது கௌரவத்திற்கு பங்கத்தை ஏற்படுத்தும். சனி மேட்டில் கருப்பு புள்ளிகள் இருந்தால் அவர்களுக்கு நெருப்பினால் ஆபத்து கண்டிப்பாக உண்டாகக்கூடிய சூழலை தெளிவுபடுத்துகிறது. குருமேட்டில் கருப்பு புள்ளிகள் இருந்தால் கண் பார்வை குறைவு ஏற்படும். இவர்களின் வயதான காலத்தில் இவர்களுக்கு கண் சுத்தமாக தெரியாமல் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. புதன் மேட்டில் கருப்பு புள்ளிகள் இருந்தால் கெட்ட நடத்தை, திருட்டு, வஞ்சகம் போன்றவற்றை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ரேகையின் முடிவில் காணப்படும் கருப்பு புள்ளிகள் எப்பொழுதும் துக்கத்தையும் அவமானத்தையும் அதிகமாக தரக்கூடியதாகவே இருக்கிறது. ஆனால் கருப்பு புள்ளி வெகு விரைவில் தோன்றுவது போல வெகு விரைவில் மறையக்கூடியதாகவும் இருக்கும். ஒருவருடைய கையில் கருப்பு புள்ளிகள் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு துன்பம் வரப்போகிறது என்பதை தெரியப்படுத்துகிறது. அதனால் யார் கையில் எப்பொழுது கருப்பு புள்ளிகள் வந்தாலும் அந்த நேரத்தில் எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. அந்த நேரத்தில் மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு இறை வழிபாடு செய்து வந்தால் நம்மால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியும். நமக்கு முன்கூட்டியே வரக்கூடிய துன்பத்தை தெளிவாக கூறுவதுதான் இந்த கருப்பு புள்ளி. நம் கையில் கருப்பு புள்ளிகள் எங்கு இருந்தாலும் பிரச்சனைகள் என்பது கண்டிப்பாக அதிகமாக வரக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. அதனால் கையிலுள்ள கருப்பு புள்ளிகள் தென்பட்டால் அதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து அந்த கருப்பு புள்ளிக்கு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த பகவானுக்கு பரிகாரம் செய்து வந்தால் கண்டிப்பாக நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இந்த பதிவில் நாம் பார்த்தது கையில் உள்ள கருப்பு புள்ளிகள் எங்கு இருந்தாலும் என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். அப்படி கருப்பு புள்ளிகள் எங்கு இருந்தால் என்ன பரிகாரம் செய்யலாம் என்று எந்த இடத்தில் உள்ளதோ அந்த பகவானுக்கு பரிகாரம் செய்தால் கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய சிரமங்கள் குறையும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அதனால் யார் கையில் கருப்பு புள்ளிகள் இருந்தாலும் அந்த நேரத்தில் நாம் எந்த பகவானை வழிபாடு செய்து குறைகளை தீர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.